ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்களானால் இதை உங்களுக்கு அறிந்தவர்கள் எல்லாருக்கும் நீங்கள் இதை அனுப்பி கொடுங்கள். கர்த்தருடைய வார்த்தை எல்லா உள்ளங்களிலும் இல்லங்களிலும் விதைக்கப்பட நீங்களும் நானும் காரணமாயிருக்க கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் 16வது அதிகாரம் 13வது வசனம் இப்படி சொல்லுகிறது. அப்பொழுது அவள், என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோடே பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கின்ற தேவன் என்று பெயரிட்டார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆகாரை குறித்து நம்ம இங்க வாசிக்கிறோம். என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி அவருக்கு ஒரு பெயரிடுகிறாள், நீர் என்னை காண்கின்ற தேவன். நம்முடைய தேவன் நம்மை 24 மணி நேரமும் அவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். நம்மை அவர் அறிகிறார். சங்கீதம் 139 நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா, நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர் என்று அங்கே வேதம் சொல்லுகிறது. என் உட்காருதலையும் எழுந்திருக்குதலையும் என்னுடைய நடக்கையை அமர்ந்தாலும் படுத்திருந்தாலும் என் கருவை எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறீர். உமக்கு மறைவாக நான் ஒன்றும் செய்ய முடியாது என்று அங்கே வேதம் நமக்கு விளக்கி சொல்லுகிறது. இங்கே ஆகார் அதை தான் சொல்லுகிறார். என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் என்று சொல்லி அவருக்கு ஒரு பெயர் வைக்கிறார். நீர் என்னை காண்கிற தேவன். நம்முடைய தேவன் நம்மை காண்கிறார். நம்முடைய சூழ்நிலைகளை காண்கிறார். நம்முடைய வாழ்க்கை முறைகளை கர்த்தர் காண்கிறார். நம்மை நெருக்குகிற, ஒடுக்குகிற, நம்மை அவமானப்படுத்துகிற, ஏளனப்படுத்துகிற, சிறுமைப்படுத்துகிற எல்லா ஜனங்களுக்கு நடுவிலும் நம்முடைய கண்ணீரை கர்த்தர் பார்க்கிறார். நம்முடைய கூக்குரலை கர்த்தர் பார்க்கிறார். அந்த ஆகார் என்னை காண்பதற்கு, என்னை விசாரிப்பதற்கு, என்னை ஏனென்று கேட்பதற்கு, அழுகிறனே, வேதனைப்படுகிறனே, ஏனென்று கேட்க எனக்கு யாருமில்லையே என்றுதான் அவள் வேதனையோடு இருந்தாள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நாச்சியாரும் அவளை வெறுக்கிறாள். அவளுடைய கணவருடைய ஆதரவும் அவளுக்கு இல்லாமல் இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஒரு வனாந்தரத்தில் சூருக்கு போகிற அந்த வனாந்தரத்துக்கு அருகாமையில கர்த்தர் அவளை கண்டு அவள் மேல் மனதுருகி கர்த்தர் அவளுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்து உன்னை நான் ஆசீர்வதிப்பேன் என்று தேவன் தம்முடைய திருவுள சித்தத்தை அவளுடைய வாழ்க்கையில நிறைவேற்றினார். வேதத்துல வாசிக்கிறோம், நான் உன் சந்ததியை மிகவும் பெருக பண்ணி அது பெருகி எண்ணி முடியாததாயிருக்கும் என்று ஆண்டவர் அவளுக்கு வாக்கு கொடுக்கிறார். அவள் சொல்லுகிறார், கர்த்தர் என் அங்கலாய்ப்பை அவர் கேட்டார் என்று அவள் ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்க ஆஃபீஸில், உங்க வேலையில், உங்க தொழிலில், உங்க ஊழியத்தில், உங்க குடும்பத்தில், நண்பர்களுக்கு நடுவில், நீங்கள் எங்கே இருந்தாலும், உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும், நான் உங்களுக்கு ஒன்றை சொல்லுகிறேன். நீங்கள் இருக்கும் இடத்தில் உங்களை காண்கிற ஒரு தேவன் ஒருவர் இருக்கிறார் என்பதை உங்களை இன்றைக்கு கர்த்தர் விளங்க பண்ணுவார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இங்க இந்த இடத்துல இங்கெல்லாம் கர்த்தர் வருவாரா? வருவார். நீங்க எங்க போனாலும், எங்க போனாலும், எங்க இருந்தாலும், எந்த அறை வீட்டுக்குள்ள இருந்தாலும், எந்த வாகனத்துல டிராவல் பண்ணி போய் கொண்டிருந்தாலும், எங்க இருந்தாலும் கர்த்தர் அங்க வருவார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. வேதத்துல வாசிக்கிறோம், பாதாளத்தில் படுக்கை போட்டாலும் அங்கேயும் உம்முடைய கரம் என்னை தாங்குகிறது. காரணம் என்ன? நான் உன் கூட தான் இருக்கிறேங்கிற அர்த்தம். நான் உன் கூட தான் இருக்கிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. யோனா மீனின் வயிற்றிலிருந்து தேவனை நோக்கி கூப்பிடுகிறான். அந்த மீனின் வயிற்றிலிருந்து கூப்பிட்ட ஜபத்திற்கும் கர்த்தர் பதில் கொடுத்தார். இங்கேயுமா என்னை காண்கிறீங்க? நான் பார்க்கிறேன், எல்லா இடத்துலையும் நான் இருக்கிறேங்கிறார். உங்களையும் கர்த்தர் பார்க்கிறார். உங்க அங்கலாய்ப்பை கர்த்தர் மாற்றுவார். உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை தருவார். உங்களுடைய சந்ததியும் கர்த்தர் எண்ணி முடியாத சந்ததியாய் பெருக பண்ணுவார். இன்றைக்கு குறைவோடு நீங்கள் இருக்கலாம், ஆனால் நிறைவானது வரும் பொழுது குறைவானது ஒளிந்து போகும். நிறைவான இயேசு உங்கள் வாழ்க்கையில் வரும் பொழுது உங்கள் குறைவுகள் எல்லாவற்றையும் கர்த்தர் நீக்குவார், நிச்சயம் மாற்றுவார். உங்கள் கண்ணீரெல்லாம் துடைக்கப்படும். நீங்கள் எங்கு எந்த முகத்துக்கு முன்பதாக, யாருக்கு முன்பதாக நீங்கள் அவமானப்படுத்தப்பட்டீர்களோ அதே நபருக்கு முன்பதாக ஆகாரை உயர்த்தினவர் உங்களையும் உயர்த்துவார். உங்கள் சூழ்நிலையை மாற்றுவார். கர்த்தரை முழு மனதோடு நம்பியிருங்கள். அவரை நம்புகிறவன் செழிப்பான். கர்த்தரை நம்புகிறவன் வெட்கப்படுவதில்லை. அவரை நம்புகிற சந்ததி ஒருபோதும் அப்பத்துக்கு இறந்து திரிவதே இல்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம். எங்கள் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்கிறபடினால் நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் தேவநீர் அவர்களை கண்டு, அவர்கள் சூழ்நிலையை கண்டு ஆகாருக்கு இறங்கினதை போல உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் நீர் இரக்கம் செய்ய போறபடினால் நன்றி செலுத்துகிறோம். என்னை காண்கிறவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் என்று சொன்னதைப் போல ஒவ்வொருவரும் அவர்கள் சூழ்நிலையில் உம்முடைய விசேஷமான நன்மையை, அற்புதத்தை, வல்லமையை உணர அனுபவிக்க கர்த்தர் கிருபை செய்தருளும். நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.